சந்தைக்கு போனோம் ஆத்தாவையும் காசு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் இருக்கும். அந்த கதை தான் வந்து எப்போதுமே மத்திய அரசிடம் வந்து நிதி கேட்கக்கூடிய இந்த திமுக அரசோடைய டிராமாவானது. இவங்க சரியான நேரத்துல வந்து நெல்லை கொள்முதல் செய்யாமையும் நெல் குடன் எல்லாம் வந்து சரியா உருவாக்காம இருந்த தவற மறைக்க ஐயா மோடி அவர்கள் நேற்றைக்கு தமிழகம் வந்திருந்தாரு. அவருக்கு நம்ம முதல்வர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு. பட் உண்மையிலே மோடி அவர்கள் தமிழகம் பயணம் அப்படின்றது எதற்காக அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. நேற்றைக்கு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தாரு. குறிப்பா கோவையில நடந்த இந்த மாநாடு இருக்கு இல்லையா, தென்னிந்திய இயற்கை கூட்டமைப்பு அப்படிங்கிற அமைப்பு வந்து ஒரு மூணு நாள் இயற்கை மாநாடு ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அதுல கலந்துக்கிறதுக்காக நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்திருந்தாங்க. குறிப்பா நேற்று முழுக்க இவருடைய காணொலிகள் அப்படிங்கிறது trending. அவர் ஏர்போர்ட்ல இறங்கி அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்களை மீட் பண்ண விஷுவல்ஸா இருக்கட்டும், அல்லது அண்ணாமலை அவர்களை தோல்ல தட்டி கொடுத்த விஷுவலா இருக்கட்டும், இது முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வைரல். அதோட சேர்த்து விவசாயிகள் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, இதுல இவர் பேசின நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு வந்து வைரலா இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா துண்டெடுத்து வீசினது, பீகார் காற்று இங்கேயும் வீசுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அவர் வரும்பொழுது துண்டு எடுத்து வீசியிருந்தாங்க. இந்த ஒட்டுமொத்த கான்வர்சேஷன்லயும் பாத்தீங்க அப்படின்னா விவசாயம் அப்படிங்கிறது நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம், அதுவும் இயற்கை விவசாயத்தை நோக்கி நம்ம எப்படி கொண்டு போறோம், ஜிஎஸ்டில வரி குறைப்பு நடந்தது மூலமா வந்து விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு, கடந்த காலங்கள் அதாவது மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயத்திற்கு என்ன மாதிரியான இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுக்கப்படுது, எவ்வளவு ஸ்கீம்ஸ் வந்து அறிவிக்கப்படுது. குறிப்பா இந்த மாநாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஸ்டால்ஸ் வந்து ஓபன் பண்ணி வச்சிருந்தாரு. அந்த அரங்கங்களை ஓபன் பண்ணியிருந்தாங்க. இருபத்தி ஒன்னாவது இன்ஸ்டால்மெண்ட்டை ரிலீஸ் பண்றதுக்காக வந்து கிசானுடைய அந்த கார்டு ஸ்கீம் இருக்கு இல்லையா, இதோடைய இருபத்தி ஒன்னாவது இன்ஸ்டால்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரியான பல நிகழ்வுகள் நேற்றைக்கு நடந்திருந்தது. இங்க இருக்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா குறிப்பா மோடி அவர்கள் வரும் பொழுது, அதுவும் விவசாயிகள் மாநாட்டுக்கு வரும் பொழுது, இந்த மாதிரியான ஈரப்பதம் இருக்கக்கூடிய இந்த நெல்லை வந்து பதினேழு சதவீதத்துல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமா உயர்த்தணும்ன்றது போன்ற கடிதங்களை வந்து நம்ம MK Stalin அவர்கள் எழுதுறாங்க. உண்மையிலே இந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு விவசாயிகள் மேல அக்கறை இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கணும். ஏன்னா நம்ம பார்த்தோம் எத்தனை விவசாயிகள் வந்து அந்த நெல்லு முளைச்ச நெல்லை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கையில வச்சு அவ்வளோ கதர்னாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்தோம். பட் ஆனா மோடி அரசாங்கம் வந்த பிறகு இந்த பதினோரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க, உண்மையிலே விவசாயிகளுக்கு இத்தனை ஸ்கீம்ஸ் இருக்கு அப்படிங்கிறது இங்க எத்தனை பேருக்கு தெரியும். அப்படி இந்த மாநாட்டிலயுமே வந்து அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் விவகாரமா இருக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் கொடுக்கப்படுற மானியங்கள், இது எவ்வளவு முக்கியம், இந்த இயற்கை விவசாயத்துல நம்ம எந்த இடத்துல நோக்கி போறோம், ஏற்றுமதி எப்படியா இருக்கு, இறக்குமதி எப்படியா இருக்குன்ற பல விஷயங்களை அவர் ஸ்டேஜ்ல பேசியிருந்தாரு. இதுல முக்கியமா தமிழ்நாடு பலனடையக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு, பல ஸ்கீம்ஸ் இருக்கு. அதை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டும் மோடி அரசாங்கம் தமிழக மக்களுக்கு என்ன மாதிரியான நலன்கள் செஞ்சிருக்காங்க, குறிப்பா இந்த விவசாயிகளுக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சப்சிடிஸ் அப்படின்னும் போது இந்த மிடில் மேன் புரோக்கர்ஸோடைய கை வந்து ரொம்ப ஓங்கி இருக்கும். பட் இதெல்லாம் தாண்டி தமிழக விவசாயிகள் என்ன மாதிரியான பலன் அடையிறாங்க மோடி அரசாங்கம் வந்த பிறகு, குறிப்பா வந்து இந்த பத்து பதினோரு வருடங்கள்ல என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் செய்யப்பட்டிருக்கு. மோடி அரசு அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்கீம்கே ரொம்ப ஃபேமஸ் ஆனது அப்படின்னு சொல்லலாம். அதுல குறிப்பா நேரடியா அந்த தொகைகள் வந்து விவசாயிகள் அக்கௌண்ட்டுக்கே போற மாதிரி செஞ்சதா இருக்கட்டும், இல்ல நீர்ப்பாசன வசதி ஏற்படுத்தி கொடுத்தது, பயிர் காப்பீடு, இன்சூரன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள், அதோட சேர்த்து பெண்களுக்கு அவங்க வழங்கக்கூடிய இந்த விவசாய கடன்கள், சப்சிடிஸ், மானியம், உரம், மீன்வளம் உற்பத்தி செய்யறதுக்காக தேவைப்படுற மானியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கீம்ஸ் அடுக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அதனால பலனடைஞ்ச தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்காங்க. வெறும் வார்த்தையா இல்லாம அது செயல்முறையா ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா செயல்முறையா அதை செஞ்சு காட்டுறாங்க. விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய சப்சிடிஸ் அந்த ஸ்கீம்ஸ்ல எவ்வளவு பயனாளிகள் இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா PM Kishan ஸ்கீம், இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஸ்கீம், நம்ம எல்லோருக்குமே இதை பத்தி தெரியும். இந்த கிசான் ஸ்கீம் மூலமா வந்து பாத்தீங்கன்னா வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வந்து விவசாயிகளுக்கு டைரக்டா அவங்க அக்கௌண்ட்லயே போடப்படுது. மூணு தவணையா ரெண்டாயிரம் வீதம் மூணு தவணையா வந்து அந்த அக்கௌண்ட்ல போடுறாங்க. இதன் மூலமா பயனடைஞ்சவங்க மட்டும் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு நிதியாண்டுல கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் பயனாளிகள் வந்து இதன் மூலம் பயனடைஞ்சிருக்காங்க. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி தமிழ்நாட்டிற்கு மட்டும் கிட்டத்தட்ட வந்து பதினோராயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு புள்ளி தொண்ணூறு கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. பத்தொன்பது தவணைகளுக்கு கீழே நூத்தி பன்னிரெண்டு கோடி வழங்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் ஐந்து லட்சத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒண்ணு பெண்கள் வந்து பலனடைஞ்சிருக்காங்க இந்த ஸ்கீம் மூலமா. அடுத்த ஸ்கீம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மைக்ரோ இரிகேஷனுக்காக இவங்க செய்யப்பட்டது. அதாவது நீர்ப்பாசன வசதி இருக்கு இல்லையா, அதற்காக கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரதான் மந்திரி கிருஷி சென்சாய் யோஜனா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் ஆனது. இந்த ஸ்கீம் கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த நீர்ப்பாசன வசதிக்கான மேம்பாட்டை வந்து செஞ்சிருந்தாங்க. அதுல குறிப்பா இரண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சு இந்த ஆண்டுகளுக்குள்ள இந்த இந்த நீர் பாதுகாப்பு மற்றும் வந்து இந்த இரிகேஷனுக்கு தேவையான அந்த மேம்பாட்டை வந்து செய்யறதுல முனைப்பு காட்டியிருந்தாங்க. அதுல அவங்க கவர் பண்ணியிருந்த ஏரியா மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்பை வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. இதுக்கான நீர்ப்பாசன வசதி மைக்ரோ இரிகேஷன் செய்யறதுக்கான முனைப்புகள் வந்து காட்டியிருந்தாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மைக்ரோ இரிகேஷன் திட்டம் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு எவ்வளவு ப- பயனளிக்கும் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கே நல்லா தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு ஸ்கீமுமே வந்து நமக்கு பயனளிக்கக்கூடியதா தான் இருக்கு. அடுத்தது ஸ்கீம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிரதான் மந்திரி ஃபைசல் பீமா யோஜனா அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டத்தை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். குறிப்பா வந்து இந்த முளை பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய இந்த நெல் முளைச்சிருச்சு அதுக்கான பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல காட்டு விலங்குகள் மூலமா அந்த அழிவு ஏற்படுறதா இருக்கட்டும், இல்ல வந்து உள்ளூர் பயிர்கள் சேதமடைகிறதா இருக்கட்டும், இதுக்கு வழங்கக்கூடிய காப்பீடு தொகை தான் இந்த பீமா யோஜனா திட்டத்துக்கு கீழே வந்து வருது. இது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த காப்பீடு அப்படிங்கிறது பேரிடர் காலங்கள்ல மட்டும் அதாவது எழுபதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு கோடி மதிப்புள்ள பயிர் காப்பீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு தமிழகத்துல மட்டும் செப்டம்பர் இருபத்தஞ்சு வரைக்கும் பயனாளிகளின் எண்ணிக்கை மட்டும் மொத்த காப்பீட்டு தொகை வந்து ஆண்டுக்கு ரெட்டிப்பாருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்படி இந்த தொகைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு வாட்டியும் இன்க்ரீஸ் செய்யப்படுது. ஒவ்வொரு வாட்டியும் நீங்க வந்து மழை வெள்ளமா பாதிப்பா இருக்கட்டும், அல்லது வந்து இந்த மாதிரியான அழிவுகள் ஏற்படுத்தும் போதா இருக்கட்டும், மத்திய அரசு அது எப்படியா கையாளுது, அதுக்காக கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் இந்த பீமா யோஜனா ஸ்கீம் அப்படிங்கிறது. இது இல்லாம சில முக்கியமான சில ஸ்கீம்ஸ் உண்டு. அதுல வந்து பிரதான் மந்திரி கிசான் மன்தன் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம், மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் வந்து கொடுக்குறாங்க. அறுபது வயசுக்கு மேல இருக்கக்கூடியவங்க, அதாவது அச்சீவ் பண்ணவங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாங்க. இதோடைய பெனிஃபிஷியரிஸ் மட்டும் ஆஸ் ஆன் முப்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேதியில பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பது பேர் தமிழகத்துல இதன் மூலமா பயனடைகிறாங்க. இது இல்லாம இன்னொரு ஃபேமஸான ஸ்கீம் என்ன அப்படின்னா சாயில் ஹெல்த் கார்டு ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். அதாவது அந்த மண் சார்ந்த இது இருக்கும் இல்லையா, இந்த ரிலேட்டடா கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பேராமீட்டர்ஸ் மூலமா வந்து அந்த சாயில் வந்து எதற்காக அந்த ஃபார்மர்ஸ்க்கு வந்து எப்படி அந்த சாயிலோட ஹெல்த் இருக்கு, என்ன அங்க பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் எழுபது லட்சம் கார்டு வந்து இது வரைக்கும் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, சாயில் ஹெல்த் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு as on September thirty twenty twenty ஃபைவ்ல. அதுக்கப்புறம் கிசான் கிரெடிட் கார்டு, இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஆக்டிவான அக்கௌண்ட் மட்டும் நாற்பது லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி மூணு, நாற்பது லட்சம் அக்கௌண்ட் ஆக்டிவா இருக்கு கிசானுடைய கிரெடிட் கார்டு. அவுட்ஸ்டாண்டிங் கிரெடிட்ஸ் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி நூத்தி முப்பது கோடி வந்து அவுட்ஸ்டாண்டிங் கிரெடிட்ஸ் வந்து இது வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி வெவ்வேறு ஸ்கீம்ஸ் ஆனது வந்து இன்னைக்கும் நம்ம தமிழக விவசாயிகளுக்கு மோடி அரசாங்கத்தால செய்யப்படுது. இது இல்லாம இன்னும் பல ஸ்கீம்ஸ் இருக்கு. நிறைய வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு டைரக்டா வந்து பலனளிக்கக்கூடியது, விவசாயிகள் மேல இருக்க அக்கறையின் மூலமா வந்து மோடி அரசாங்கத்தால செய்யப்பட்டது. அதுல பல ஸ்கீம்ஸ் நமக்கு வந்து நிறைய பேத்துக்கு அவேர்னஸே இருக்காது, அந்த அளவுக்கு அவ்வளோ ஸ்கீம்ஸ் ஆனது உண்டு. அதுல சிலது நான் உங்களுக்கு சொல்றேன். முக்கியமான நிறைய ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதுல ஒரு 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 பத்து பதினஞ்சு ஸ்கீம்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இ நாம் அப்படிங்கிறது வந்து ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் மார்க்கெட் பிளேஸ். இதுல வந்து உங்களுடைய ப்ராடக்டை நீங்க எக்ஸிபிட் பண்ணிக்கலாம். லோக்கல் மார்க்கெட்ல கிடைக்கிறத விட பெட்டர் பிரைஸ் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட் அப்படிங்கிற ஃபண்டை ஒதுக்குறாங்க. ஸ்டோரேஜ் காண்டியே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ஃபண்டு வந்து இதுக்குள்ளார கொண்டு வரப்படுது. Cold chains, pre harvest infrastructure அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்டேஜை தடுக்கிறதுக்காக இந்த ஸ்கீம் ஆனது இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா பரம்பராகட் கிருஷி விகாஸ் யோஜனா P K V Y அப்படிங்கிற ஒரு ஸ்கீம். இது வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் செய்யறவங்களுக்கான இனிஷியேட்டிவா ஒரு கிளஸ்டர் அமைச்சு கொடுக்குறாங்க. அடுத்து nation mission on sustainable agriculture அப்படிங்கிறது, இதுல வாட்டர் மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரியான ப்ரொடெக்டட் கல்டிவேஷன் பண்ணலாம் அப்படிங்கறது வந்து இந்த ஸ்கீம் மூலமா வந்து மக்கள் பயனடைவாங்க. அதுக்கப்புறம் P M micro food processing enterprises அப்படிங்கிறது micro and small food processing unit வச்சிருப்பாங்க இல்லையா, இவங்க பலனடைறதுக்கான சப்போர்ட் சிஸ்டம் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது national bee keeping and honey mission, பேர்லயே நமக்கு தெரியும் சயின்டிபிக் மெத்தட்ல என்ன மாதிரியான ப்ராசஸ்லாம் பண்ணலாம் ஹனி பீக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்கீம் இது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மத்திய சம்பத் யோஜனா, இந்த ஸ்கீம் பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஃபிஷரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்க்கறதுக்கான அதுக்கான வேல்யூ செயினை வந்து கிரியேட் பண்ற ஒரு நோக்கத்துல, சப்போர்ட் பண்ற ஒரு நோக்கத்துல இந்த ஸ்கீம் ஆனது செய்யப்படுது. அடுத்து ராஷ்டிரிய கிருஷி விகாஸ் யோஜனா அப்படிங்கிறது, இது வந்து அக்ரி இன்ஃப்ரால வந்து இனோவேஷன் ஃபண்டிங் கொடுக்கறது, ட்ரை யார்ட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள், சென்டர்ஸ் அமைச்சு ஹையர் பண்றது அப்படிங்கிற பல விஷயங்கள் இந்த திட்டத்துக்கு கீழே செய்யறாங்க. அடுத்து வந்து நேஷனல் லைவ் ஸ்டாக் மிஷன் அப்படிங்கிறது, இது வந்து பிரீடிங்கை சப்போர்ட் பண்ற விஷயமா இருக்கு. அதாவது டைரி கோட் அண்ட் அந்த ஃபார்மிங் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய லைவ் ஸ்டாக் டெவலப்மெண்ட்டை என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான திட்டம் இது. அடுத்து வந்து டைரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஃபண்டு, இந்த ஃபண்டு வந்து மாடர்ன் டைரி ப்ராசஸிங், அதாவது சீஸ் இந்த மாதிரியான ப்ராடக்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கான ப்ராடக்ட் ப்ரொக்யூர்மெண்ட்ல இருந்து அதோடைய மெஷர்ஸை இன்க்ரீஸ் பண்ற வரைக்குமா நல்ல பிரைசிங்ல அந்த ஃபார்மர் கையில போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல கொண்டு வரப்பட்ட திட்டமானது. அடுத்து கோஆபரேட்டிவ் ரீஃபார்ம்ஸ் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க இந்த பீரியட்ல. குறிப்பா கிரெடிட் ஆக்சஸா இருக்கட்டும், ஸ்டோரேஜா இருக்கட்டும், இல்ல குரூப் மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயத்துக்காக கோஆபரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கிறத நிறைய கொண்டு வந்திருக்காங்க. டைரக்டா மானிட்டைசேஷன்ல வச்சிருக்காங்க. நிறைய மாடர்னைசேஷன் இதுல வந்து இவங்க செய்யறாங்க. இதோட இல்லாம இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட் ஆஃப் ஹரிகல்ச்சர் அப்படிங்கிற விஷயம், இது வந்து ஃபுட் வெஜிடபிள்ஸ் போன்ற விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து எப்படி ப்ரொடக்டிவிட்டியா என்ஹான்ஸ் பண்றது அப்படிங்கிற நோக்கத்துக்காக செய்யப்படுது. பேம்போ மிஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமு, பேம்போ பிளான்டேஷனை இம்ப்ரூவ் பண்ணி ஒரு லாங் டேர்ம் பிஸ்னஸ் அதுக்குள்ளார என்னவா கொண்டு வர முடியும், என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸை தயார் பண்ணி அதுக்கு என்ன மாதிரியான சப்சிடிஸ் அண்ட் என்ன சப்போர்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த ஸ்கீம்ல சொல்லப்படுது. அடுத்து டிஜிட்டல் அக்ரிகல்ச்சர் மிஷன், இது மூலம் வந்து பாத்தீங்கன்னா இன்புட் காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்றது, இன்புட் காஸ்ட் எவ்வளவு அதிகமா இருக்கு அதையெல்லாம் குறைச்சு எவ்வளவு அக்யூரேட்டா நீங்க ஃபார்மிங் பண்ணி உங்களுடைய குரோத்தை நீங்க வளர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த விவசாயிகளுக்காக செய்யப்பட்டது தான் இந்த ஸ்கீம் டிஜிட்டல் அக்ரிகல்ச்சர் மிஷன் அப்படிங்கிறது. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ ஸ்கீம்ஸ் வந்து இந்த மோடி அரசாங்கம் செய்யுது. ஒவ்வொரு விஷயத்தையும் முனைப்போட மைக்ரோவா அதை அனலைஸ் பண்ணி அந்தந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு பயனளிக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்கீமையும் அதுக்கான மானியங்கள், அதுல இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு ஆய்வு செஞ்சு ஒரு ஒரு புது புது ஸ்கீம்ஸை வந்து விவசாயிகளுக்கு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. மறுபடியும் விவசாயிகள் தான் நாட்டோடைய பேக் போன், விவசாயம் வேணும், மாடு மேய்க்கிறவன்ல இருந்து இவன் எல்லாத்தையும் விவசாயியா ஆக்கணும்னு வெறுமன மேடைகள்ல கர்ஜித்தா மட்டும் போதாது. அறிவார்ந்து யோசிச்சு ஒவ்வொரு திட்டத்தையும் அதுக்கு எவ்வளவு முனைப்போட பார்த்து பார்த்து செய்யறது அரசாங்கம் தான் மோடி அரசாங்கம். சும்மா உட்கார்ந்துட்டு நாங்களும் கடிதம் எழுதுறோம், அப்படி எழுதுறோம், இப்படி எழுதுறோம்னு பண்ணாம உண்மையிலே என்ன மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, அந்த திட்டங்களுக்கான அவேர்னஸை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதா முக்கியம். இந்த வீடியோவும் ஒரு அவேர்னஸ் வீடியோவா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.